திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் 31ஆம் திருப்பதிகம் கண்டபத்து. திருச்சிற்றம்பலம். இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருணரகில் வீழ்வேற்கு சிந்தை தனை தெளிவித்து சிவமாக்கியனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனைச் சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னைப் பெரிதும் ஆட்கொண்டு என் பிறப்பறுத்த இணையிலேயை அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தே கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உளம் மன்னி உள் புகுந்து என் உருத்தெரியா காலத்தே உள் புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல் அறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தே கண்டேனே. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்து ஆட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யானெனது என்று உரை மாய்த்து கோதில் அமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பிறவிதனை அறம் மாற்றி பிணிமூப்பு என்று இவை இரண்டும் உறவினொடும் மொழியச் சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சூழ்தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்துப் பேராமே. சித்தம் என்னும் தின் கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்கு தில்லை கண்டேனே. அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டு இங்கு அறிவின்றி விளைவொன்றும் அறியாதே வெறுவியனாய்க் கிடப்பேனுக்கு அளவிலானந்தம் அளித்து என்னை ஆண்டானை களவிலாவானவரும் தொழும் தில்லை கண்டேனே. பாங்கினொடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உளத்து ஒளி வளர உளப்பேலா அன்பருளி வாங்கி வினை மலம் அறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தே கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் மாணிக்க வாசக சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. இன்று எனக்கு ஆரமுதமானாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவார்ப்பணம்.